சிலர் கஸ்டமர் வீடு பார்க்க வரும்போது அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, எங்களுக்கு ஒரு வீடு வேணும், அது கீழ் போர்ஷன் மேல் போர்ஷன் கொண்டதாக இருக்கணும், ரெண்டு போர்ஷனில் ஒரு போர்ஷன் வாடகைக்கு விடக்கூடிய பர்பஸாக இருக்கணும், நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய 60 to 65 பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும், அதுவும் கிழக்கு வடக்கு மட்டுமே இருக்கணும், ரொம்பவும் அவுட்டராக இல்லாமல் சிட்டிக்குள்ளே நடந்து போகிற தூரத்தில் வீடு இருக்கணும். இப்படி கேட்கும் கஸ்டமருக்கு ஏதாவது மேஜிக் நடந்தால் தான் நடக்கும் அப்படின்னு தோணும். ஆமாங்க, இப்போ அந்த மேஜிக் நடந்திருக்கு. வாங்க, இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குது, என்ன பட்ஜெட், இந்த வீட்டை முழுமையாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஈரோடு மாவட்டம் பவானி, காளிங்கராயன்பாளையம், லட்சுமி நகர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் வீடு வாங்கணும், அதுவும் உடனடியாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடு உங்களுக்கானது தான். ஆமாங்க, இந்த வீட்டோட வேலைப்பாடுகள் எல்லாமே முடிஞ்சு இந்த வீடு இப்போது விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானிக்கு அருகாமையில் லட்சுமி நகரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட இடத்தினுடைய அளவு 960 ஸ்கொயர் ஃபீட். இந்த வீட்டினுடைய பில்டிங்கினுடைய அளவு கீழ்த்தளம் மேல்தளம் இரண்டும் சேர்த்து 1500 ஸ்கொயர் ஃபீட். இந்த வீட்டிற்கு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ, ஹால் 10க்கு 16, பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16, கிச்சன் 10க்கு 10. மேல்தளம் வீட்டினுடைய அமைப்பு ஹால் 10க்கு 16, மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16, கிச்சன் 10க்கு 10. வீட்டினுடைய அமைப்பு வடக்கு வாசல் கொண்டு இரண்டு போர்ஷனும் அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டிற்கு எப்போதும் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு போர் போடப்பட்டுள்ளது. நல்ல தண்ணீருடைய கனெக்ஷனும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வீட்டிற்கு தேவையான என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இந்த வீடு விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. இந்த வீட்டிற்கு தேவையான லோன் வசதிகள் பெற்றுத்தரப்படும். இந்த வீட்டினுடைய விலை 65 லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். வீடு தேவை உள்ளவர்கள் இந்த வீடியோ மேலே என்னோட மொபைல் நம்பர் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். மற்ற யூடியூபர்ஸ் போல் வீடு, இடம், விவசாய பூமி சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் எங்கள் கமிஷன் 2% மட்டுமே. குமராபாளையம், பவானி, ஈரோடு இந்த சுற்று வட்டார பகுதிகளில் புதிய வீடு, பழைய வீடு, விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட்.
கால் பண்ணுங்க, இந்த வீட்டை புக் பண்ணுங்க. Thank you.